இன்று வந்து பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு பத்திரிகை சந்திப்பில் பேசிக்கிறாங்க. நான் வந்து இந்த உருட்டல் மிரட்டலுக்குலாம் நான் பயப்பட மாட்டேன். ஆஹ் என்னை வந்து யாராவது ஒரு அடி அடிச்சா நான் ரெண்டு அடி கண்டிப்பா நான் அடிப்பேன் காரசாரமாக கொடுத்துருக்காங்க. என்னன்னா இப்போ நம்ம இப்போ ரெண்டு மூணு நாளாவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம், சமூக வலைத்தளங்கள்ல வந்து விடுதலை சிறுத்தை கட்சி சேர்ந்தவங்க எல்லாம் வந்து தேவையில்லாம பேச நம்ம பார்த்துக்கிறோம். அதுக்கு பதிலடியா இன்னைக்கு வந்து அண்ணாமலைஜி அவர்கள் சொல்லியிருக்காங்க. உண்மையில ஒரு விஷயம் சொல்றேன் என்னன்னாக்கி, அண்ணாமலைஜி வந்து ஐபிஎஸ் படிச்சுட்டு வந்து போலீஸா வேலை பார்த்தவர், சரிங்களா? அவர்கிட்ட வந்து ரவுடிசம் பண்றது வந்து நல்லதில்லை. முதல்ல ஒரு விஷயம், ஒரு ஒழுக்கமான ஒரு கட்சியில வந்து வேற இருக்காரு, பாஜக கட்சியில, சரிங்களா? அந்த கட்சிக்குன்னு ஒரு சுய ஒழுக்கம் உண்டு, அதையும் விட்டு அவரு கீழே இறங்கி வரமாட்டாரு. ஆனா உண்மையிலே நீங்க இப்படிலாம் பேசுறதை பார்த்தா, பொது வழியில நீங்க பேசுறதை பார்த்தா அது நல்லது இல்லைங்கிறது வந்து பொதுமக்களுக்கே வெட்ட வெளிச்சமா தெரியுது. அது என்ன சிறுத்தைங்கிறது என்னன்னு தெரியலன்னு அவர் கேட்டிருக்காரு. அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்து நல்லபடியா வந்து அரசியல் நடத்துங்கன்னு சொல்லியிருக்காரு. திருமாவளவன் அண்ணனுக்கு வந்து ஒரு சின்னதா சொல்லியிருக்காரு. அண்ணா நம்ம அரசியல் பண்ணணும், ஒரு நல்ல தலைவரா மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே அதை வரவேற்க வேண்டியது. இன்னைக்கும் அவரை வந்து நம்ம எது பேசினாலும் ஆஹ் அண்ணாமலை ஜி வந்து என்ன சொல்றாருன்னா ஒரே தான் சொல்றாரு, யாரையும் மதிப்பு மரியாதை குறையாம பேசுறாரு, சரியா? அவரை வந்து நீங்க என்ன பேசினாலும் உங்க மேல மதிப்பு மரியாதை வச்சு பேசுறாரு. உண்மையிலே ஒரு நல்ல தலைவரா, ஒரு மக்களின் பாதுகாவலரா கண்டிப்பா நீங்க இருக்கணும்னு அவரே சொல்றாரு. அது மாதிரி நடந்துகிட்டா உண்மையிலேயே அரசியல் நல்லா இருக்கும். சந்தோஷம். நன்றி, வணக்கம்.